Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்.
hello friends, எல்லாருக்கும் வணக்கம்.
உங்களோட முகத்துல வந்து வெயில் ஒத்துக்கிடாம டஸ்ட்டு இல்லைன்னா கரும்புள்ளி, பிக்மெண்டேஷன், அலர்ஜி, இவங்களுக்கு பாருங்க நிறைய அலர்ஜி வந்திருக்குது முகத்துல. அந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே இருக்குது அப்படின்னா நீங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க.
லைட்டாக அந்த சைடு.
இந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனைக்குமே நாங்கள் ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஆயுர்வேதா, சித்தா, இங்கிலீஷ் மெடிசன் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூலிகையை வந்து 100% யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க, நாங்கள் வந்து இதை இப்போ வந்து லைவாகவே போட்டு காமிக்க போகிறோம். என் ஃபேஸில் வந்து நிறைய அலர்ஜி இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் இப்போ அதை போட்டு எனக்கு எப்படி க்யூர் ஆகுதுன்னு சொல்லி நீங்கள் லைவாகவே பாருங்கள். உங்களுக்கு இதேமாதிரி அலர்ஜி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
இப்போ நாங்கள் சொன்ன மூலிகை வந்து இதுதான். இதை தான் வந்து பாருங்க, நாங்கள் சூப்பராக ஒரு க்ரீம் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை தான் இப்போ ஃபேஸில் வந்து நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணினதுக்கப்புறம் பாருங்க, ஃபேஸ் வந்து ஃபுல்லாக அதில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி இருக்குதோ, எங்கெல்லாம் வந்து பரு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாக இருக்கோ, அந்த இடம் எல்லாமே வந்து புண்ணு, முகத்தில் எங்கேயாவது புண்ணு இருக்குது, அது எல்லாமே சரியாயிடும். ஸோ இந்த க்ரீமை வந்து இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டு ரிசல்ட் காட்டுறோம். நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், இந்த க்ரீமை நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்.
சரி வாங்க, நமக்கு தேவையான இப்போ அந்த மூலிகையை நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் அந்த குப்பை மேனி இலை. குப்பை மேனி இலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற குப்பை மட்டும் கிடையாது, நம்ம மேனியில இருக்கிற குப்பை எல்லாத்தையுமே இது க்ளீன் பண்ணி எடுக்கக்கூடியது. அதனால தான் இதுக்கு பேர் வந்து குப்பை மேனி இலை அப்படின்னு சொல்லி வந்தது. அதாவது தோல் நோய் மட்டும் கிடையாது, நம்மளோட உடம்புல இருக்கிற எல்லா நோயையுமே இது குணப்படுத்தும். அதனால தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மேனி இலைன்னு சொல்றாங்க. இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குப்பையில வளரக்கூடியது. எந்த இடத்துல பார்த்தாலும் உங்களுக்கு இது கிடைக்கும். உங்க வீட்டு பக்கத்துலேயோ இல்லை வேற ஏதாவது குப்பைகள் இருக்கக்கூடிய இடத்துலையோ கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலை நிறைய இருக்கும். இப்போ எங்களுக்கு தேவையான இலையை நாங்கள் வந்து பறிச்சாச்சு. எங்களுக்கு நிறையாவே கிடைச்சிருக்கு. அதனால எங்களோட தேவைக்கு அதிகமாக இருக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் காய போட்டு பவுடரை ஆக்க போகிறோம். நீங்கள் எந்த ஸ்கின் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி உங்களோட ஃபேஸை வந்து நீங்கள் காமிச்சு நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் சோப்பு வாங்கினாலுமே இந்த பொருளை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மூலதனமாக ஆட் பண்ணியிருப்பாங்க. அதாவது சித்தா எடுத்தாலும் சரி, ஆயுர்வேதா எதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இந்த குப்பை மேனி இலையை தான் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதோட இலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முக்கோண வடிவத்துல இருக்கும் இதோட இலை. நல்லா பார்த்தீங்கன்னா லைட்டா ட்ரையாங்கிள் ஷேப் வந்து இதுல தெரியும். அது மட்டும் கிடையாது, இலை வந்து கொஞ்சமா இருந்த மாதிரி இருக்கும். குட்டி குட்டியா இதுல வந்து நிறைய விதைகள் இருந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். அது எல்லாத்தையுமே தான் நம்ம பயன்படுத்த போறோம் இன்னைக்கு.
இப்போது இதை எல்லாத்தையுமே லாஸ்ட்டில் அடிப்பாகத்தில் இருக்கிற அந்த மொத்தமான காம்பு தவிர மீதி எல்லாத்தையுமே அப்படியே ஒரு கத்திரிக்கோல் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இலையை மட்டும் கிள்ளி எடுக்கலை, அந்த செடியவே நான் முழுவதும் பயன்படுத்த போகிறேன். இது உங்களோட முகத்தில் எவ்வளவோ நாளாக வருடக்கணக்காக கூட தீராத அலர்ஜி பிரச்சனையோ இல்லை தேமலோ இல்லை முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மங்கு, கரும்புள்ளிகள், இல்லை வந்து சிலருக்கு வந்து முகத்தில் வந்து அரிப்பு இருக்கும். அந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலுமே இந்த ஒரு பொருளை நீங்கள் வந்து தொடர்ந்து பயன்படுத்தும் போது நல்ல மாற்றம் தெரியும். இதை வந்து நீங்கள் உடனே பயன்படுத்தி உடனே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு தடவை அதை ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னும் சிலருக்கு வந்து குப்பை மேனி இலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, அவங்க காய வைத்த குப்பை மேனி இலையை வந்து உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் அந்த நார்மலான வாட்டரில் வந்து குழப்பி நீங்கள் ஃபேஸில் டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் செய்கிற இந்த மெத்தடை பாருங்கள், அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த குப்பை மேனி இலைகள் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம், ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கிரைண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், எந்த தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அரைங்க. இப்போ பாருங்க, இது நல்ல பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இது நல்லா இப்போ இதில் இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதோட ஜூஸை வந்து நம்ம வடித்து தனியாக எடுக்க போகிறோம். பாருங்க, நம்ம எடுத்த இலையிலிருந்து எவ்வளோ சாறு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த சாறு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை முகத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, உடம்புல எந்த இடத்துல உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் தோலில் நீங்கள் அதில் வந்து இதை டைரெக்டாகவும் அப்ளை பண்ணி நீங்கள் குளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியை வந்து சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டு இந்த ஜூஸை வந்து நீங்கள் அதில் வைங்க. அதாவது இது டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம இதை வந்து ரெடி பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு வச்சதுக்கு அப்புறமேட்டு பாருங்கள், உங்களுக்கு அது இந்த பால் திரிஞ்சு போகிற மாதிரி இந்த இலையோட சாறும் திரிஞ்சு போகுது உங்களுக்கு. அது நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அது வந்து உடனே ரெடி ஆகிடும். வச்ச உடனே பாருங்கள், இந்த மாதிரி பால் திரிஞ்சு போகிற மாதிரி இது திரிஞ்சிடுச்சு அப்படின்னா நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிறோம். எப்போவுமே நம்ம ஃபில்டர் பண்ணுறோம் அப்படின்னா கீழே இருக்கிற சாறை தான் யூஸ் பண்ணுவோம் எதுலையா இருந்தாலும். ஆனால் இந்த குப்பை மேனி இலையில மட்டும் கீழே இருக்கிற சாறை யூஸ் பண்ண போகிறது கிடையாது. மேலே இருக்கிற இந்த பேஸ்ட்டு மாதிரி இருக்கிறத தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் அது பாருங்கள், கையில் தொட்டிங்கன்னா அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும். அப்படி ஒரு பேஸ்ட்டு மாதிரி அவ்வளோ நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம உடம்புல வந்து ஃபேஸில் போடும்போது நல்லா உடம்போட ஒட்டிக்கும். இதே நீங்கள் சாறு மாதிரி எடுத்து தடவுனீங்க அப்படின்னா அது அவ்வளோவா ஒட்டாது. தேங்காய் எண்ணெயில் குழப்பி இந்த மாதிரி நீங்கள் போடும்போது உடனே உங்களுக்கு வந்து நல்ல பலன் தரும். இப்போ நீங்கள் பாருங்கள், இவங்களோட முகத்தில் இதை அப்ளை பண்ணின உடனேயே சூப்பராக ஒட்டுது நல்லா ஃபேஸில். அதனால தான் நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை வந்து ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த குப்பை மேனி இலையை முகத்தில் தடவுன உடனேயே லைட்டாக எரியிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது ஒரு 2 நிமிஷத்துக்கு தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா சில்லுன்னு குளிர்ச்சியாக மாறிடும். உங்களுக்கு யாராவது குப்பை மேனி இலை வேணும், அதாவது ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மசாஜ் எதுவுமே பண்ண வேண்டாம். ஆல்ரெடி அலர்ஜி இருக்குது ஃபேஸில். ஸோ வந்து ஜஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம், அதாவது நல்லா அது காயிற வரையும் வச்சுருந்தா போதும். வச்சுருந்துட்டு நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கண்ணாலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. அவங்க ஃபேஸ் வந்து எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். தொட்டாலே ரொம்ப எரிச்சலாக இருக்கிற ஃபேஸ் வந்து இந்த இலை போட்ட உடனே நல்ல கூலிங்காக சில்லுன்னு ஆயிடுச்சு ஃபேஸு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.